Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவும் டேஸ்டியான சிம்பிளாக கோஸ் பொரியல் தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். நல்ல காரக்குழம்பு வச்சு இந்த கோஸ் பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோஸே வேணாம்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி கோஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே கால் கிலோ கோஸை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பச்சை மிளகாய், வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சிறு பருப்பை ஒரு மூணு டீஸ்பூன் ஒரு இருபது நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் இருந்தால் போதும், ரொம்பவும் கோல்டன் கலரில் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ எடுத்து வச்சுருக்கிற பச்சை பருப்பையும் போட்டுக்கலாம். பச்சை பருப்பையும் எண்ணெயிலே போட்டு வதக்குனிங்கன்னா பருப்பு நல்லாவே வெந்துடும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த பருப்பை வந்து வதக்கிக்கோங்க. அடுத்து இந்த எண்ணெயிலேயே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போடாமையும் செய்யலாம், உங்கள் விருப்பம்தான். அடுத்து பொடியை நறுக்கின கோசையும் போட்டுக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே சுருள சுருள வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி கோஸ் செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டே போயிடும். இந்த மாதிரி தண்ணியே ஊற்றாமல் செஞ்சு பாருங்கள், கோஸ் பொரியல் வந்து ரொம்ப நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையில் போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டேன், நீங்கள் ஃபஸ்ட்டே கருவேப்பிலை தாளிக்கும் போதே போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே கொஞ்சமாக ஒரு நாலு பத்து தேங்காவை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், கோஸ் பொரியல் நல்லா வெந்திருக்கு. இப்போ கடைசியாக நம்ம துருவின தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து உங்களுடைய விருப்பம்தான், தேங்காய் வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். காரக்குழம்பு மாதிரி சாப்பிடும்போது நீங்கள் தேங்காய் போட்டு செஞ்சுக்கோங்க. ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கெலாம் போடும்போது தேங்காய் வந்து அவசியப்படாது. அவ்வளோதாங்க. நல்லா ஹை ஸ்பீடில் ஒரு நிமிஷம் கிளறி கொடுத்துட்டு இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சாதம் கம்மி பண்ணிவிட்டு இந்த கோஸ் பொரியலை நிறைய வச்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். காரக்குழம்புக்கும் இந்த கோஸ் பொரியல் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.